பெண்களுக்கான தனி பூங்கா. தூத்துக்குடியில் மாநகராட்சி பகுதியில் பெண்களுக்கான தனி பூங்கா அமைத்தால் நன்றாக இருக்கும் என்று தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மாநகராட்சி மேயர் ஜெகனிடம் கூறியதை அடுத்து, பானல ரோட்டில் ஏற்கனவே செயல்பட்டு வந்த போக்குவரத்து பூங்கா மக்களின் பயன்பாட்டுக்கு சரிவர செயல்படவில்லை என்பதை அடுத்து, போக்குவரத்து பூங்காவை மாற்றி அதில் மகளிர் பூங்கா அமைக்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. அதன்படி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மகளிர் பூங்கா அமைப்பதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வந்தது. மகளிர் பூங்கா அமைவதை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பார்வையிட்டு மாநகராட்சி ஆணையர் மற்றும் மேயரிடம் சில ஆலோசனைகளை கூறினார். அதன்படி தற்போது பெண்களுக்கான தனிப்பூங்கா அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பூங்காவில் பெண்களுக்கான பொழுதுபோக்கக்கூடிய அம்சங்கள் அனைத்தும் அமைக்கப்பட்டு வருகிறது. முழுக்க முழுக்க இது பெண்கள் மட்டும் செல்லக்கூடிய மகளிர் பூங்காவாக அமைக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த பெண்களுக்கான பூங்கா பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிய வருகிறது. இந்த மகளிர் பூங்காவில் தமிழகத்தில் எந்த பூங்காவிலும் இல்லாத வசதிகள் இங்கு செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பூங்காவில் நடைபெற்று வரும் பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் அதிகாரிகள் நேரில் சென்று தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின் பேரிலும் பணிகள் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.